மகா சிவராத்திரி மகா சிவராத்திரி இந்துக்களால் கொண்டாடப்படும் சிவனுக்குரிய விரதமாகும். இவ்விரதம் ஆண்டுதோறும் மாசி மாதத்தில் வரும் தேய்பிறை சதுர்த்தசி திதியில் இரவில் கொண்டாடப்படும். இதன் நோன்பு முறைகளை கூறும் நூல் மகா சிவராத்திரி கற்பம் என்னும் சிறிய நூல். சிவராத்திரி விரத வகைகள். சிவராத்திரி விரதம் ஐந்து வகைப்படும். நித்திய சிவராத்திரி, மாத சிவராத்திரி, பட்ச சிவராத்திரி, யோக சிவராத்திரி, மகா சிவராத்திரி. ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை சதுர்த்தசி இரவு மாத சிவராத்திரி ஆகும். சிவனடியார் பலர் இந்த சிவராத்திரியையும் மாதந்தோறும் தவறாமல் கடைபிடித்து வருகின்றனர். விரதம் கடைபிடிப்போர் முதல் ஒரு நாள் ஒரு பொழுது உணவருந்தி சிவராத்திரியன்று உபவாசமாய் காலையில் குளித்து சிவ சிந்தனையுடன் கண்விழித்திருந்து நான்கு யாம வழிபாடு செய்ய வேண்டும். அடுத்த நாள் காலையில் தீர்த்தமாடி சுவாமி தரிசனம் செய்து அடியார்களுடன் உணவருந்தி விரதத்தை நிறைவு செய்தல் வேண்டும். சிவாலயங்களில் நடைபெறும் நான்கு யாம அபிஷேக ஆராதனைகளுக்கு அவரவர் வசதிக்கேற்ப பொருள்களை கொடுத்து உதவலாம். நான்கு யாம வழிபாட்டிற்குரிய திரவியங்கள். முதல் யாமம் வழிபட வேண்டிய மூர்த்தம் சோமாஸ்கந்தர் அபிஷேகம், பஞ்சகவ்யம் அலங்காரம், வில்வம் அர்ச்சனை, தாமரை அலரி நிவேதனம், பாலன்னம், சர்க்கரை பொங்கல் பழம், வில்வம், பட்டு செம்பட்டு தோத்திரம், இருக்கு வேதம், சிவபுராணம் மணம், பச்சை கற்பூரம், தேர்ந்த சந்தனம் புகை, சாம்பிராணி சந்தனக்கட்டை ஒளி புட்பதீபம். இரண்டாம் யாமம் வழிபட வேண்டிய மூர்த்தம் தென்முகக் கடவுள் அபிஷேகம், பஞ்சாமிர்தம் அலங்காரம், குருந்தை அர்ச்சனை, துளசி நிவேதனம், பாயசம், சர்க்கரை பொங்கல் பழம், பலா பட்டு மஞ்சள் பட்டு தோத்திரம், யசுர்வேதம், கீர்த்தி திருவகவல், மணம் அகில் சந்தனம் புகை, சாம்பிராணி குங்குமம் ஒளி நட்சத்திர தீபம். மூன்றாம் யாமம் வழிபட வேண்டிய மூர்த்தம் இலிங்கோற்பவர் அபிஷேகம், தேன் பாலோதகம் அலங்காரம், கிழுவை விழா அர்ச்சனை, மூன்று இதழ் வில்வம், சாதி மலர் நிவேதனம், எளன்னம் பழம், மாதுளம் பட்டு வெண்பட்டு தோத்திரம், சாமவேதம், திருவண்ட பகுதி மணம், கஸ்தூரி சேர்ந்த சந்தனம், புகை மேகம், கருங்குங்கிலியம் ஒளி ஐதுமுக தீபம். நான்காம் யாமம் வழிபட வேண்டிய மூர்த்தம் சந்திரசேகரர் இடபரூபர் அபிஷேகம், கருப்பஞ்சாறு வாசனை நீர் அலங்காரம், கருநொச்சி அர்ச்சனை, நந்தியாவட்டை நிவேதனம், வெண்சாதம் பழம், நானாவித பழங்கள், பட்டு நீலப்பட்டு தோத்திரம், அதர்வணவேதம், போற்றித் திருவகவல், மணம், புனுகு சேர்ந்த சந்தனம், புகை, கற்பூரம், இலவங்கம், ஒளி மூன்று முக தீபம். இவ்விரதம் பற்றிய ஐதீகங்கள். ஒரு காலத்தில் உலகப் பிரளயத்தின் போது உயிர்களெல்லாம் சிவனிடத்தே ஒடுங்கின. உலகங்களே தோன்றவில்லை. இந்த நிலையில் எல்லையில்லா கருணையுடைய அம்பிகை அண்டங்கள் தோன்றி இயங்கும் பொருட்டு இறைவனை இடைவிடாது தியானம் செய்தாள்.
அப்போது இறைவன் தன்னுள் ஒடுங்கியிருந்த உலகங்களை மீண்டும் உண்டாகச் செய்து உயிர்களையும் படைத்தருளினார். அப்பொழுது உமையவள், சுவாமி, நான் தங்கள் மனதில் தியானித்துப் போற்றிய காலம் சிவராத்திரி என்று பெயர் பெற வேண்டும் என்றும், அதனை சிவராத்திரி விரதம் என்று யாவரும் கடைப்பிடிக்க வேண்டும் என்றும், அதை கடைப்பிடிப்பவர்கள் எல்லா நலன்களும் பெற்று முக்தி அடைய வேண்டும் என்றும் பிரார்த்தித்தார். இறைவனும் அவ்வாறே என்று அருள் புரிந்தார். அம்பிகையைத் தொடர்ந்து நந்தியம் பெருமான், சனகாதி முனிவர் சிவராத்திரி விரதம் அனுஷ்டித்து தங்கள் விருப்பம் நிறைவேறப் பெற்றார். விரத காலங்களில் ஓதக்கூடிய தேவாரங்கள், திருக்கேதீச்சரப் பதிகங்கள், திருவண்ணாமலை பதிகங்கள். பலன் தரும் பரிகாரங்கள். மாசி மாதம் கிருஷ்ணபட்சம் சதுர்த்தி என்று அமாவாசைக்கு முதல் நாள் சிவராத்திரி விரதம் கொண்டாடப்படுகிறது. அன்றைய தினம் சிவபெருமானை வழிபட்டால் கவலைகள் அனைத்தும் நீங்கும், காரிய வெற்றியும் ஏற்படும். சிவாய நம் என்று சிந்தித்திருந்தால் அபாயம் நமக்கு ஏற்படாது, உபாயம் நமக்கு ஏற்படும் என்று முன்னோர்கள் கூறியுள்ளனர். அந்த புனிதமான நாளில் விரதம் இருந்தால் புண்ணியமும் கூடும், பொருளாதார நிலையும் உயரும். ஒரு நாள் முழுவதும் ஆறு கால பூஜையிலும் சிவனை நினைத்து வழிபட்டு சிவாலயங்களில் சிவன் சன்னதியில் அமர்ந்து சிவன் பெயரை உச்சரித்து வந்தால் ஒரே நாளில் ஓராண்டிற்கான பலனும் நமக்கு கிடைக்கும். அதனால்தான் சிவராத்திரி விரதம் சிறந்த பலனை கொடுக்கிறது.